வணக்கம்.
யார் வேணும்?
குரு சாரை பார்க்கணும்.
என்ன விஷயம்?
அவர் தங்கச்சியை நான் லவ் பண்றேன், அது விஷயமா கொஞ்சம் பேசணும்.
ஏய், என்னப்பா சொல்ற?
அவர் தங்கச்சியை நான் லவ் பண்றேன், அது விஷயமா நான் கொஞ்சம் பேசணும்.
ஹலோ, Okay sir.
அவனை மேல வர சொல்லு.
வணக்கம் சார்.
உட்கார். என்ன வெளியில உளறிட்டு இருந்த?
வளரல சார், உண்மையை தான் சொன்னேன்.
இது பாரு, இன்னைக்கு என் பிறந்த நாள்.
Happy birthday sir.
Tension பண்ணாம வந்த விஷயத்த சொல்லு.
என் பேரு தீரு சார். நான் அயனாவரத்துலேருந்து வரேன். உங்க தங்கச்சியை நான் ரொம்ப லவ் பண்றேன் சார்.
ஹலோ, நான் ஒரு மீட்டிங்ல இருக்க, அப்புறம் பேசுறேன். என்ன சொன்ன?
சாரி மச்சான், நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், திருப்பி கூப்பிடுறேன். Sorry sir.
டேய், என் தங்கச்சி பிரியா உன்னை லவ் பண்றாளா?
உங்க தங்கச்சி பேரு பிரியாவா சார்? நான் உங்க தங்கச்சியை பார்த்துருக்கேன், அவங்க என்ன பார்த்ததில்ல சார்.
நீ என்ன லூசாடா?
ஏன் சார்?
இல்ல, உன்ன மாதிரி பொடி பசங்க ஒரு பொண்ணை காதலிச்சா நேரம் அவகிட்ட போய் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு தெரியும். நீ நேரா வந்து என்கிட்ட சொல்ற.
அது பழசு சார், நான் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலான்னு.
எப்படி?
இப்ப நான் வந்துட்டு போன விஷயத்த உங்க தங்கச்சி கிட்ட சொல்லுவீங்க. நான் யாரு, பார்க்க எப்படி இருப்பேன்னு உங்க தங்கச்சிக்கு தோணும். அதுவே அவங்களுக்கு அடிமனசுல இருந்து காதல் பெருக்கெடுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமா அமையும் நான் நம்புறேன் சார்.
அப்புறம்
நீங்க வேணா அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க கண்டிப்பா நான் யாருன்னு கேட்பாங்க.
இதை பாரு, திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு என் பிறந்த நாள், எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன். நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள உளுந்தடிச்சு ஓடிடு.
ஏய் ஏய், don't touch, don't touch.
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க சார், ரொம்ப நம்பி வந்திருக்கேன் sir.
Sir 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 வேணாம் சார். சார் சுட்டாங்க சார், சார் சுட்டாங்க சார். ஏய் வாப்பா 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 சார், வேணாம் சார். ஏய் போப்பா.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ஏய் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், போப்பா போப்பா.
இதுதான் மரியாதையா?
உனக்கு தானே ரொம்ப அவசியம்.
சரியான லூசா இருக்கான்.
என்னங்க கண் எடுத்து நீட்டுறீங்க, கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேன், அவனை போய் லூசுன்றீங்க.
என்ன சொன்ன?
அட என்னங்க நீங்க துப்பாக்கி எடுத்து நீட்டுறீங்க, கொஞ்சம் கூட அசராம நிக்கிறான், அவனை போய் லூசு லூசுன்னு சொல்றீங்க.
டேய், இப்ப போனா அவனை வர சொல்லு, உடனே வர சொல்லு.
சார் இப்பதான் சைக்கிள் எடுத்துட்டு போறாரு சார், அவர் கூப்பிடணுமா சார்?
சைக்கிள்ல போறானா?
ஹலோ,
என்னண்ணா சிரிக்கிற?
அது ஒண்ணு இல்ல பிரியா.
சொல்லுண்ணா.
இல்ல, ஒருத்தன் வந்து உன்னை லவ் பண்றானா, அத வந்து என்கிட்ட சொல்றான்.
என்னையா?
ஆமா.
அவன் எப்படிண்ணா இருந்தா?
நீங்க வேணா அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க கண்டிப்பா நான் யாருன்னு கேட்பாங்க.
ப்ளீஸ் சொல்லுண்ணா.
அவன் இப்ப எப்படி இருந்தா என்ன உனக்கு?
சாரிண்ணா.
இல்ல சாரி சாரி, நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன், சாரி.
ஓகே. ஏய், ஒண்ணே ஒண்ணு தானே, குட்டி பீஸ்.
சார் சார், என்ன சார் நீங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், நீங்க போய் தோசை விடுறீங்க?
என்னன்னு நீங்க அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிரியாதான், அப்புறம் தான் பிசினஸ் எல்லாம்.
கரெக்டா சொன்னமா. யார் இது? ஹலோ, இல்ல இந்த நம்பர்ல இருந்து ஒரு மிஸ்ட் கால் வந்தது.
சார் நான் தான் சார் மிஸ்டு காலு. போன்ல 2 ரூபா தான் இருந்தது, அதான் மிஸ் கால் கொடுத்தேன்.
புரியல, யார் நீங்க?
தான் சார் காலைல வந்தனே தங்கச்சி விஷயமா. இது உங்க தங்கச்சி லவ் மேட்டரா சொல்லியிருந்தேன்ல சார், அது விஷயமா என்ன சார் முடிவு பண்ணிருக்கீங்க?
டேய், வந்தனா கொன்னுடுவேன் ராஸ்கல். எங்கடா இருக்க இப்ப நீ? டேய், கட் பண்ணிட்ட ஐடியா.
யாருண்ணா போன்ல?
அதான் காலைல வந்தா நான் லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு லூஸ் பையன் அவன் தான். ஆமா, என் நம்பர் எப்படி தெரியும் அவனுக்கு?
அவன் தாங்க உங்கள்ட்ட 8 கோடி ரூபா பிசினஸ் பேசணும்னு சொல்லி வாட்ச்மேன் நம்பர் வாங்கிட்டு போயிருக்கான்.
அவன் எப்படிண்ணா இருந்தான்?
இப்போ அதுவா முக்கியம்?
இல்ல, அவன் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சா நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பேன்ல.
I'm sorry. டேய், காலைல வந்தான்ல, அது டிவி மானிட்டர்ல ரெக்கார்டா இருக்கும், போய் காட்டு.
சார் ஆமா, Okay sir.
ஐயோ. Hi,
Hi,
how are you?
you how?
<laughs> Fine. நேத்து உங்களை டிவி மானிட்டர்ல பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
Work out ஆயிடுச்சு உங்க மக்கா.
ஆ, என்னாச்சு?
தேங்க்ஸுங்க.
லவ் பண்ற பையன் அழகா இருக்கிறத விட ஆம்பளையா இருக்கணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஆனா நீங்க அழகாவும் இருக்கீங்க,
ஓ,
ஆம்பளையாவும் இருக்கீங்க.
திரும்பவும் தேங்க்ஸுங்க.
உங்ககிட்ட நிறைய பேசணும். வெளியே எங்கேயாவது போலாமா?
போலாங்க.
டேய் கலக்கிட்டடா.
ஒரே நாள்ல கவுத்துட்டேன் மச்சான்.
ஆமா, முதல்ல ரெண்டு பேரும் எங்கடா போனீங்க?
திரு, இவங்கெல்லாம் என்னோட friends.
Hi hi hi.
Hi.
Thiru Ayanavaram.
அயனாவரமா? அயனாவரத்துல எங்க?
சரஸ்வதி தெரு, மூணாவது குறுக்கு சந்து.
அந்த தெருவுல தான் எனக்கு தெரிஞ்ச போஸ்ட்மேன் பழனிவேல் ஒருத்தர் இருக்காரே.
சரியா போச்சு போங்க. அவர் வீட்டுக்கு எதிர் வீடு தாங்க. நாங்க நம்மளாம் ரொம்ப நெருங்கிட்டோம்.
திரு, ஹோட்டலுக்கு போலாமா பீச்சுக்கு போலாமா?
ஹோட்டல் போயிட்டு பீச்சுக்கு போலாங்க.
ஏன்?
அப்பதானங்க சாப்பிட்டு நல்லா தெம்பா ஓடி பிடிச்சி விளையாட முடியும்.
ஆமா ஆமா, நீ தான் எங்க எல்லாரையும் தொடணும்.
பாருங்க, அவங்க டபுள் மீனிங்ல பேசுறாங்க.
வாங்க திரு சார்.
என்னங்க இங்க நிறுத்திட்டீங்க?
என்னோட ஃப்ரெண்ட் கிரண் எஸ்ஐயா இருக்காங்க, வாங்க பாத்துட்டு போலாம்.
Oh no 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 no.
சும்மா வாங்க திரு சார்.
ஏய், எங்க பரம்பரையில யாருமே ஸ்டேஷன் படியே மேய்ச்சது கிடையாது.
ஏன்?
கிபி 1978ல எங்க அப்பாக்கு ஸ்ட்ரைட்டா ஐஜி வேலை கிடைச்சது. ஸ்டேஷன் வாசல மிதிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அப்பா அந்த வேலையை வேணான்ட்டார். தாத்தா கூட சொன்னாரு தாண்டி தாண்டி போலாமேன்னு. ஆனா எங்க அப்பா முடியவே முடியாதுன்ட்டாரு.
அதுக்கப்புறம்
ஐயா, ஏங்க சும்மா நோண்டி நோண்டி கேக்குறீங்க?
ஏ, இவன் கிட்ட என்ன பேச்சு? தூக்குடி.
எது? ஐயோ அம்மா, ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, குண்டு, உன்னை மோதிர பார்க்கும் போதே எனக்கு தெரியுமா ஏதாவது நடக்க போகுதுன்னு.
ஐயய்ய, அப்புறம் என்னாச்சு?
உள்ள போனா ஸ்டேஷன்ல நமக்கு தெரிஞ்ச எஸ்ஐ என்ன திரு சார் இந்த பக்கம் சொல்லி விட்டுதான் நானே வந்திருப்பானேன்னாரு. சும்மா லவ் மேட்டர்னு உடனே ரெண்டு ஆள் அனுப்பிச்சு மாலை வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு.
எதுக்கு?
கல்யாணத்தை முடிச்சிடலாம் தான்.
அப்புறம்
நான் தான் சொன்னேன், முதல்ல பிசினஸ பாப்போம், அப்புறம் மிஸ்ஸஸ பாப்போம்னு.
correct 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 correct.
டேய், நடந்தது என்னவோ அத மட்டும் சொல்லு.
அக்கா அக்கா அடிக்காதீங்க அக்கா, அக்கா சொல்லுங்க அக்கா.
பண்ற கழட்டுடா சட்டைய. டேய் என்னடா அக்கா சட்டையை கட்டுடா, கட்டுடா சட்டைய.
ஏய் ஏய் அக்கா வேணாக்கா, லேடிஸ்லாம் இருக்காங்கக்கா.
அப்ப நாங்கள யாரா? எங்களெல்லாம் பார்த்தா லேடிஸ் தெரியலையா? ராஸ்கல், நில்லுடா நில்லுடா. டேய் என்னடா இது?
வேற ஒண்ணும் இல்லைக்கா, வேற போய் லவ் பண்ணலான்னு பார்த்தா இப்படி நான் தான் கிழிஞ்சேக்கா.
மறுபடியும் அக்காவா? டேய் உன்ன மாதிரி தம்பி இருந்தா பொண்ணே போட்டுடுவேன்.
ஐயோ சரி ஆண்டி.
அக்கான்னு சொன்னா சும்மா விட்டுடுவாங்களா? சொல்றேன்ல.
விடு விடு, பிளாஷ்பேக்ல எவன் முழுசா உண்மையை சொல்லியிருக்கான்? பிளாஷ்பேக்னா முன்ன பின்ன இருக்கதானே செய்யும்.
I am accepted. இவ்வளவு அவமானத்துக்கு பிறகும் என் நண்பன் காலேஜுக்கு வந்திருக்க மாட்டானே.
நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா எனக்கு முன்னாடியே காலேஜுக்கு வந்துட்டான்.
Priya Priya Priya,
ஏய், இப்போ உனக்கு என்ன வேணும்?
அப்ப நீ என்ன லவ் பண்ண மாட்ட?
மாட்டேன்.
உண்மையிலேயே?
உண்மையிலேயே.
அப்ப ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
யார்கிட்ட சொல்லணும்?
எங்க அப்பா கிட்ட சொல்லணும்.
நான் ஏன் உங்க அப்பா கிட்ட சொல்லணும்?
நான் உன்னை லவ் பண்றேன்னு உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன்ல, நீ என்ன லவ் பண்ணல எங்க அப்பா கிட்ட சொல்லிடு.
அவ்வளவுதானே? உங்க அப்பா நம்பர் சொல்லு.
93800
ம்,
62004.
ஓகே.
பிரியா, இதான் உன் நம்பரா? ஓகே ஓகே, நாளைக்கு எங்க மீட் பண்ணலானே மெசேஜ் பண்ணிடு. பாய்.